வணக்கம். நம்ம இப்போ வந்து part5. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இடுக்கி முடித்து சீவுற பாலை சீவுறதுனா இதுலேருந்து பதிநீர் சொட்டு போடும். இது வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து இதில் நம்ம வந்து புதுசாக கலசம் கட்ட போகிறோம். பார்த்தீங்களா? இது முந்தா நாள் இடுக்கி முடித்து கட்டினது. நேற்று மதியம் அப்புறம் ஈவினிங் 2 டைமு இதை நான் வந்து சீவிருக்கேன். இப்போ இன்றைக்கி இப்போ காலையில் ஒருக்கா சீவிருக்கேன், இப்போ ஒருக்கா சீவ போகிறேன். ஈவினிங் கலசம் கட்ட போகிறோம் புதுசாக. அப்புறம் இது சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.